வவுனியாவில் உயிரிழந்த சிசுவின் சடலம் போலீஸ் பாதுகாப்புடன் நீதிமன்றத்தின் உத்தரவிற்கு அமைய யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த இருபதாம் திகதி இரவு வேளையிலே வவுனியா வைத்தியசாலையில் சிசு ஒன்று உயிரிழந்ததாக கூறப்பட்டது. சிசுவின் தந்தை தரப்பால் இந்த தகவல் வெளியிடப்பட்டிருந்தது. அப்போது வைத்தியர் அழைத்து சிசு இறந்து விட்டதாக கூறி அந்த சடலத்தை காட்டியதாக உயிரிழந்த சிசுவின் தந்தை தரப்பில் கூறப்பட்டிருந்தது. அதன் பின்னராக கடந்த இருபத்தி ஓராம் தேதி காலை எட்டு மணி அளவில் தான் குறித்த சிசு உயிரிழந்ததாக வவுனியாவில் இருக்கின்ற ஊடகவியலாளர்கள் வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளரை தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் இவ்வாறு பதிலளித்ததாகவும் சிசுவின் தந்தை தரப்பில் மீண்டும் கூறப்பட்டது. இவ்வாறு இருக்கின்ற நிலையில் தான் கடந்த இருபத்தி ஓராம் தேதி உயிரிழந்த சிசுவின் தந்தை வழக்கு ஒன்றினை தாக்கல் செய்திருந்தார். அதனைத் தொடர்ந்து நீதிபதி வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு சென்று உயிரிழந்த சிசுவை பார்வையிட்டு பிரேத பரிசோதனைக்கு சிசுவின் சடலத்தை உட்படுத்துமாறு உத்தரவு பிறப்பித்திருந்தார். அதன் பின்னராக வவுனியாவில் இருந்து யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு சென்றுதான் பிரேத பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும் என்று கூறப்பட்ட நிலையில் அங்கு அனுப்புவதற்கான வசதி வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் இல்லை என்று வைத்தியசாலை தரப்பால் போலீசாருக்கு பதில் அளிக்கப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து சிசுவின் சடலம் வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் இன்றைய தினம் காலை நீதிமன்றத்தில் நகர்த்தல் பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை நீதிமன்றம் அதிரடி உத்தரவு ஒன்றினை பிறப்பித்திருந்தது. போலீஸ் பாதுகாப்புடன் குறித்த சடலத்தை எஸ் எல் ஆர் சியின் நோயாளர் காவண்டியின் ஊடாக யாழ்ப்பாணத்திற்கு கொண்டு செல்லுமாறும் இடையில் எங்கேயும் நிறுத்தக்கூடாது என்றும் யாழ் போதனா வைத்தியசாலையில் விசேட சட்ட வைத்திய அதிகாரி குறித்த சடலத்தை பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்த வேண்டும் என்றும் அங்கு நம்பிக்கை இல்லை என்று சொன்னால் இலங்கையில் எந்த வைத்தியசாலைக்கும் கொண்டு சென்று பிரேத பரிசோதனையை மேற்கொள்ளலாம் என்று நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்ததாக தந்தை தரப்பிலிருந்து கூறப்படுகின்றது. இவ்வாறான சூழ்நிலைத்தான் வவுனியாவிலிருந்து குறித்த சிசுவின் சடலம் நோயாளர் காவண்டி ஊடாக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்ட நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சட்ட வைத்திய அதிகாரியிடம் குறித்த சிசுவின் சடலம் கையளிக்கப்பட்டிருப்பதாகவும் தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. எனவே நீதிமன்றத்தின் ஊடாக தற்பொழுது சடலம் போலீஸ் பாதுகாப்புடன் வவுனியாவிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. அந்த உயிரிழந்த சிசுவின் புகைப்படத்தை தந்தை வெளியிட்டிருக்கின்றார். இந்த புகைப்படத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். இந்த புகைப்படத்தை பார்த்தால்தான் உங்களுக்கு எங்களது வழி புரியும் என்கின்ற அடிப்படையில் புகைப்படத்தையும் அவர் வெளியிட்டிருக்கின்றார். அதன் அடிப்படையில் உயிரிழந்த சிசுவின் புகைப்படத்தை நாங்கள் இங்கு பிரசுரித்திருக்கின்றோம். இதனை தாண்டி வவுனியாவில் இருக்கின்ற சட்டத்தரணி திருவருள் அவர்கள் இந்த நகர்த்தல் பத்திரத்தை இன்று காலை தாக்கல் செய்திருந்தார் வவுனியா நீதவான் நீதிமன்றத்திலே. இதற்காக இலவசமாக பாதிக்கப்பட்ட தரப்பிற்காக அவர் இவ்வாறு இன்றைய தினம் நகர்த்தல் பத்திரத்தை தாக்கல் செய்திருந்தார். இதனை தாண்டி வவுனியா நீதவான் நீதிமன்றத்தின் நீதிபதியாக இருக்கின்ற சுபாஜினி தேவராஜா அவர்கள் இவ்வாறு அதிரடியான ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தார். அதன் ஊடாக தற்பொழுது சடலம் வவுனியாவிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே பாதிக்கப்பட்ட தந்தை நீதியை நோக்கி போராடி கொண்டிருக்கின்ற நிலையில் நீதிமன்ற தீர்ப்பானது அவருக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கின்ற விதத்தில் அமைந்திருக்கின்றது என்கின்ற கருத்தையும் அவர் கூறி வருகின்றார். இதனை தாண்டி இதிலே ஒரு முக்கியமான விடயத்தை சொல்ல வேண்டும். குறித்த குழந்தை பிரசவித்த பெண், அதாவது தற்பொழுது உயிரிழந்த சிசுவின் தாய் வவுனியா தமிழ் மத்திய மகா வித்தியாலயத்தில் ஆசிரியராக கடமையாற்றுகின்றார் என்று கூறப்படுகின்றது. இவ்வாறு குறித்த பாடசாலையில் கல்வி கற்பிக்கின்ற ஆசிரியைக்கே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. ஆசிரியரின் பிள்ளை தற்பொழுது உயிரிழந்திருக்கின்றது. அது தொடர்பாக தந்தை போராடி கொண்டிருக்கின்றார், தாயும் போராடி கொண்டிருக்கின்றார். ஆகவே அவர்கள் ஒரு விடயத்தை இங்கு கூற வருகின்றார்கள். தங்களது பிள்ளைக்கு நடந்தது அநீதி, மருத்துவ தவறு அல்லது அங்கு பணியாற்றியவர்களின் அலட்சியம் என்று சொல்ல வருகின்றார்கள். சந்தேகிக்கப்படுகின்ற அல்லது சொல்லுகின்ற விடயம் உண்மையா இல்லையா என்பதை உறுதிப்படுத்துவதற்கு ஒரு சட்ட போராட்டம் ஒன்று தேவைப்படுகின்றது. ஆகவே அவ்வாறு அந்த ஆசிரியர் போராடி கொண்டிருக்கின்ற போது, அந்த ஆசிரியரின் குடும்பம் போராடி கொண்டிருக்கின்ற போது, அந்த பாடசாலை தரப்பின் பழைய மாணவர்கள் என்று சொல்லிக் கொள்பவர்கள், அதனை தாண்டி அங்கிருக்கின்ற சமூக ஆர்வலர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற கேள்வியும் இங்கு இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.